கேரளத்தில் வைக்கம் என்ற ஊரில் உள்ள ஒரு தெருவில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது என்று வெகு காலமாக கட்டுப்பாடு இருந்து வந்தது. அந்த கட்டுப்பாட்டை ஒழித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சம உரிமை கிடைக்க செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் கட்சி சத்தியாகிரக போராட்டம் தொடங்கியது. இதில் பெரியார் பங்கு கொண்டு கைதானார். இதைப்பற்றி தகவல் தெரிந்ததும் நாகம்மையார் வைக்கத்திற்கு வந்தார். அவரும் மற்ற ஏராளமான பெண்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு மாதத்திற்கு பிறகு பெரியார் விடுதலை செய்யப்பட்டார். உடனடியாக கேரளாவை விட்டு வெளியேறும்படி அவருக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த உத்தரவுக்கு கீழ்ப்படிய பெரியார் மறுத்தார். அதனால் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டார். அவருக்கு ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. முடிவில் வைக்கம் போராட்டம் வெற்றி பெற்றது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது. நாலு மாத சிறைவாசத்துக்கு பின் விடுதலை அடைந்த பெரியார் வைக்கம் வீரர் என்று போற்றப்பட்டார்.